அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரன் பேசுகிறேனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 20 சென்ட் அருமையான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோமுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பக்கம் அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து தார் ரோடு பக்கத்தில் பஞ்சாயத்து ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து மண்ணுத்தடை பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. டோட்டல் ஏரியா 1 ஏக்கரா 20 சென்ட்டுங்க. அருமையான செம்மண் பூமி, செவ்வக வடிவில் இந்த பூமி வருதுங்க. நல்லா தண்ணி சௌகரியம் இருக்கக்கூடிய ஒரு அருமையான இடத்துல அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா தாராபுரம் டு ஒட்டன்சத்திரம் 4 வழிச்சாலைங்க. அதாவது பைபாஸ் ரோட்டிலிருந்து ஜஸ்ட் ஒரு 2.5 கிலோமீட்டர் உள்ளே போனோம்னா இந்த பூமி வந்து இருக்குதுங்க. மெயின் ரோடு பக்கம் வர்றதுனால பார்த்திங்கன்னா உங்களுக்கு கமர்ஷியல் பர்பஸ்க்குமே இந்த பூமி வந்து சூட்டபிள் ஆகுங்க. கம்பெனி பர்பஸுங்க, குடோன் கட்டுறதுக்கு எல்லாமே சூட்டபிள் ஆகுங்க. சின்னதாக கோழி பண்ணை இது போடுற மாதிரி இருந்ததுனாலுமே சூட்டபிள் ஆகுங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான லொக்கேஷனில் வந்து இது வந்து இந்த பூமி இருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமியாக இருக்குதுங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேயில் வர்ற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. 9600888209, 9600888209 அப்படிங்கிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. இந்த இடத்தோட விலை அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஏக்கரா 27 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவோட விலை 27 லட்ச ரூபாய்ங்க. நம்ம நேரில் உட்காந்து லேண்ட் ஓனர்கிட்ட பேசும்போது பார்த்தீங்கன்னா ரேட் அனுசரித்து கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த பூமியை பார்க்கணும் அப்படின்னா உடனே கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி நன்றி, வணக்கம் நண்பர்களே.